வட மாநிலம் மட்டுமல்ல, தென் மாநிலங்களிலேயே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மிகச்சிறந்த முத்திரையை பதிக்கும். கனிம வளங்கள் அத்தனையும் கொள்ளையடிக்கிற அரசாக இன்றைக்கு திமுகவுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. மணல் கொள்ளை மிகப்பெரிய அளவிற்கு போய் அதுல மாவட்ட ஆட்சியர்களே 5 மாவட்ட ஆட்சியர்களை இடி கூப்பிட்டு விசாரிக்கிற நிலைமைக்கு, இதெல்லாம் தமிழகத்துல நடக்கல. இந்த அளவுக்கு மாவட்ட ஆட்சியர்களே போய் பதில் சொல்ற அளவுக்கு ஒரு மோசமான நிலை. அத்தனை மோசமான சாதனைகளை தமிழகம் நிகழ்த்தி இருக்கிறது இந்த 3 ஆண்டுகளில். இப்படிப்பட்ட மோசமான ஆட்சியை நடத்தக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை உண்மையாக அவர் பெருமையாக கருதினால் தமிழக மக்கள் வயிறைந்து கொண்டிருக்கிறார்கள், தமிழக மக்கள் சாபமிட்டு கொண்டிருக்கிறார்கள், தமிழக மக்கள் இந்த ஆட்சி மாறாதா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையே வந்து அதை உடனடியாக கையில் எடுத்து நாங்களே தண்டனை கொடுத்து விடுவோம் என்று நினைத்தால் அப்ப எதற்காக நீதிமன்றம் இருக்கிறது? நீதிமன்றத்தினுடைய வேலைகளையும் காவல்துறை செய்யும் என்றால் நீதிமன்றத்தினுடைய அந்த மாண்பே இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறது. இந்த முறையும் காங்கிரஸ் எதிர்கட்சி அந்தஸ்தை தொலைத்துவிட்டு மீண்டும் கதறப்போகிறார்கள் என்பது ஜூன் 4 மாலை தேர்தலுடைய அந்த வெற்றி அறிவிப்பு பாஜகவிற்கு வரும் பொழுது, மக்களெல்லாம் பெரிய அளவிற்கு அதை ஆதரவு தெரிவிக்கும் பொழுது, காங்கிரஸ் என்பது முக்து காங்கிரஸ், அதாவது முடிவு பெறக்கூடியதாக இந்த தேசத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய நிலையில் மாறும் என்பதை அனைவரும் பார்க்க போகிறோம். இங்கு அடையாளப்படுத்தி அதன் மூலம் இந்த பிளவுவாதத்தை இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில சண்டையிடக்கூடிய மூட்டிவிடக்கூடிய வேலையை காங்கிரஸ் பார்க்கிறது. 10 ஆண்டு காலம் ஆட்சியை இழந்த பிறகு கூட மீண்டும் இனி 10-30 ஆண்டுகளுக்கு ஆட்சிக்கே வர முடியாது என்று காங்கிரசுக்கு தெரிந்த பிறகும் கூட இவர்கள் பாடம் கற்காவிட்டால் ஒட்டுமொத்தமாக இந்த தேசத்திலிருந்து காங்கிரஸை அகற்றுவதை தவிர பாரதத்தில் உள்ள மக்களுக்கு வேற வழி இல்லை. காங்கிரஸ் என்பது இந்த தேசத்தை உடைத்த கட்சி. 2 துண்டாக உடைத்து பாகிஸ்தான் உருவாவதற்கு காங்கிரஸ் மிக முக்கிய காரணமாக இருந்தது என்பதை வரலாற்றை புரிந்து கொண்ட யாரும் மறுக்க மாட்டார்கள்.
Tnnews24 digital நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக தேசிய சிறுபான்மை அணி செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், இப்போ பாஜக கட்சி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏழை எளிய மக்களை வந்துட்டு இருக்கிற இடத்துலயே சிறுபான்மையர் தலித்த மக்களை எல்லாத்தையும் வந்துட்டு இருக்கிற இடத்துலயே வச்சுக்கணும், வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதா வந்துட்டு காங்கிரஸ் ராகுல் காந்தி வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கார். உங்க கருத்து என்ன சார்?
ராகுல் காந்தி அவர்கள் பொய் பேசுவதை தவிர அவருக்கு வேறு வழி தெரியாது என்பதை தான் நாம் இதில் பதிலாக சொல்ல விரும்புகிறோம். தலித் மக்களும் சிறுபான்மை மக்களும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்ததை விட இன்றைக்கு மேம்பட்டு இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்திய அரசியலமைப்பு அடிப்படையில் இன்றைக்கு பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாராளுமன்றத்தில் 12 தலித் சமூகத்தினுடைய அமைச்சர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். கடந்த காலத்தில் காங்கிரஸ் ஆட்சியில் இந்த மாதிரி இருந்திருக்கிறாங்களான்னா நீங்கள் பார்க்கவே முடியாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அதிகபட்ச முக்கியத்துவம் அளித்து கடந்த காலத்தில் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்ததாக இருக்கட்டும், அல்லது இப்பொழுது எஸ்டி சமூகமாக இருக்கிற திரௌபதி முர்மு அம்மையார் அவர்களை தேர்ந்தெடுத்ததாக இருக்கட்டும், இன்றைக்கு அந்த பட்டியல் சமூகத்திற்கும் அதே போன்று எஸ்சி சமூகத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்ல, கடந்த காலத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான ஆட்சியிலும் அப்துல் கலாம் ஐயா ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர், அவருக்குமே ஜனாதிபதியினுடைய உயர்ந்த பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்லாம இன்றைக்கு பட்டியல் சமூகமும் சிறுபான்மை சமூகமும் திரு narendramodi அவர்களுடைய நல்லாட்சியில மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக சிறுபான்மை சமூகம் பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களின் திட்டங்களின் மூலம் 30% பயனடைந்திருக்கிறார்கள். இதெல்லாம் புள்ளி விவரங்கள். ஒவ்வொரு பொருளாதார வளர்ச்சியிலும் வேலை வாய்ப்பிலும் முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கிற பட்டியல் சமூகமும் சிறுபான்மை சமூகத்தையும் மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக கடந்த காலத்தில் பேசியதை போன்று இன்றைக்கு பேசினால் அது நிதர்சனத்தில் யாரும் நம்ப மாட்டார்கள். ஏன்னா இன்னைக்கு நடைமுறையில் இந்த இரண்டு சமூகமும் மேம்பட்டு இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வெறும் வாக்கு வங்கி சமூகமாக இருந்த சிறுபான்மை சமூகமும் பட்டியல் சமூகமும் இன்றைக்கு சிந்திக்கிறது, தேசத்தின் வளர்ச்சியை பற்றி சிந்திக்கிறது. உலகின் குருவாக பாரதம் மாறுவதற்கு இந்த இரண்டு சமூகங்களும் இன்றைக்கு முன்வந்திருக்கிறது. அதனால் தங்களுடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பதனால் மீண்டும் அவர்கள் அதை தட்டி எழுப்ப முயற்சி செய்கிறார்கள். அதனால தடையற்ற பொய்களை திரு ராகுல் காந்தி பேசுகிறார். நிதர்சனத்தில் யாரும் மக்கள் நம்ப மாட்டாங்க.
சார், நீங்க தொடர்ந்து வந்து பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க சார். வட மாநிலத்துல பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்புன்றது பல்வேறு தகவலாக வந்துட்டு இருக்கு பாஜக ஆதரவாக. உங்களோட கருத்து என்ன சார்?
வட மாநிலம் மட்டுமல்ல, தென் மாநிலங்களிலேயே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி மிகச்சிறந்த முத்திரையை பதிக்கும். தமிழகமாக இருக்கட்டும், தமிழகத்தில் நான் பிரச்சாரம் முடிச்சுட்டு கேரளா போன பொழுது பார்த்த அந்த எழுச்சி, கர்நாடகாவில் இருக்கிற எழுச்சி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் பாஜகவுக்கான ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, திரு narendramodi அவர்கள் வரும் பொழுது லட்சக்கணக்கான மக்கள் திரள்வது, இது எல்லாமே தென் மாநிலங்களிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். வட மாநிலங்களில் சொல்லவே வேண்டாம். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத், அதே போன்று பீகார், உத்தரப்பிரதேசம் எல்லாம் கிளீன் ஸ்வீப், ஒரு 90% வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும். இந்த முறையும் காங்கிரஸ் எதிர்கட்சி அந்தஸ்தை தொலைத்துவிட்டு மீண்டும் கதறப்போகிறார்கள் என்பது ஜூன் 4 மாலை தேர்தலுடைய அந்த வெற்றி அறிவிப்பு பாஜகவிற்கு வரும் பொழுது, மக்களெல்லாம் பெரிய அளவிற்கு அதை ஆதரவு தெரிவிக்கும் பொழுது, காங்கிரஸ் என்பது முக்து காங்கிரஸ், அதாவது முடிவு பெறக்கூடியதாக இந்த தேசத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய நிலையில் மாறும் என்பதை அனைவரும் பார்க்க போகிறோம்.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தாருன்னா அந்த டெமோக்ரஸின்றது இருக்காது இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தகவல்லாம் பேசப்பட்டு வருகிறது சார். உங்க பார்வை என்ன சார்?
பொய்யான செய்திகளை பேசுவதுதான் காங்கிரசினுடைய நிலைப்பாடு. நான் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி திரு narendramodi அவர்கள் முதன் முதலாக பாராளுமன்றத்தில் உள்ள வரும் பொழுது அந்த பாராளுமன்ற படிக்கட்டில் வணங்கினார். அவர் இந்த நாடாளுமன்றத்தினுடைய மாண்பை ஒரு தெய்வத்தை வணங்குவது எப்படியோ அப்படி அரசியலமைப்பை வணங்குவது போன்று அவர் முதல்ல அந்த தன்னை வணங்கிவிட்டு அந்த நாடாளுமன்றத்தினுடைய படிக்கட்டில் அவர் தன்னுடைய தலையை வைத்து வணங்கிவிட்டு தான் உள்ள நுழைஞ்சார். ஜனநாயகத்தை மதிக்கிற ஒரு தலைவர் அப்படித்தானே இருப்பார். அதை தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னா அடுத்த முறை பதவி ஏற்பும் பொழுது கூட அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கிற அரசியலமைப்பை அந்த புத்தகத்தை நேரடியாக சென்று வணங்கி தலை சாத்தி வணங்கிவிட்டு தான் பிறகு பதவி ஏற்கிற ஒரு நிலையை மேற்கொள்கிறார். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், இந்திய அரசியல் அமைப்பு என்பது இந்த தேசத்தின் ஆன்மா, உயிர். அந்த உயிரை பாதுகாக்க வேண்டிய வேலையை பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் செய்கிறார். அதே வேளையில் அரசியலமைப்பு சட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் மாற்றப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் இந்த தேசத்தின் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் பொழுது இந்த தேசத்தின் மக்களுக்கான இயல்பான அந்தந்த காலகட்டத்தில் உள்ள விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பிற்காலத்தில் என்ன தேவையோ அதற்கேற்ப அமெண்ட்மெண்ட்கள் கொண்டு வரப்படும். அது நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்குமே தவிர ஒட்டுமொத்த அரசியல் அமைப்பை பாதுகாக்கிற, சமூக நீதியை பாதுகாக்கிற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு எதிராக எத்தனை பொய் பிரச்சாரங்களை சொன்னாலும் அல்லது அரசியலமைப்பை எடுத்துவிட்டு சர்வாதிகாரத்தை கொண்டு வருவார்கள் என்று தேவையற்ற முறையில் மக்களை ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு காங்கிரஸோ அல்லது கூட்டணி கட்சிகளோ நடத்தினால், அதை முயற்சி செய்தால் தோல்வியுறுவார்கள் என்பதை தேர்தல் வெற்றி பறைசாற்றும்.
காங்கிரஸ் அயலகணி தலைவர் பார்த்தீங்கன்னா சாம் பீட்டர் வந்துட்டு அமெரிக்காவில் இருக்கார். முன்னதாக வந்து அவர் பேசியிருந்தாரு, சொத்துக்களை வந்துட்டு பிரித்து கொடுக்கணும் அப்படின்றது. அது வந்து பேசு பொருளாக மாறிச்சு, சர்ச்சையாகவும் மாறிச்சு சார். இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் நிறத்தை வச்சு அவங்களோட ஓட்ஸ் வந்து யாருக்கு போகும் அப்படின்னு பேசியிருக்காரு. பல்வேறு தரப்புல இருந்து எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு சார். உங்களோட பார்வை என்ன இதுல?
காங்கிரசினுடைய அயலக அணியினுடைய தலைவர் சாம் பெட்ரோவை பொறுத்த வரைக்கும் அவர் கடந்த முறை பேசும் பொழுதும் அமெரிக்காவை ஒப்பிட்டு தான் பேசினார். அமெரிக்காவில் இப்படி சொத்து வரி இருக்கிறது, அந்த மாதிரி நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு பேசும் பொழுது திரு narendramodi அவர்கள் கடினமான ஒரு எதிர்ப்பை தெரிவித்தாங்க. கஷ்டப்பட்டு இந்த தேசத்தில் உழைத்து ஒரு பொருளாதாரத்தை ஈட்டி தான் செல்வந்தனாக வரக்கூடிய நேரத்தில் உனக்கு 2 வீடு இருந்தால் ஒரு வீடை பறிச்சுக்குவோம், அல்லது 2 ஏக்கர் நிலம் இருந்தால் 1 ஏக்கர் நிலத்தை பறித்துக் கொள்வோம் என்றால் இது எவ்வளவு பெரிய ஏமாற்று செயல். இந்த செயலை காங்கிரஸ் செய்ய போகிறது, இது ஆபத்தானது என்பதை பேசிய உடனேயே உடனடியாக காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு கார்கே அவர்கள் என்ன சொன்னார், இது காங்கிரசினுடைய நிலைப்பாடு கிடையாது, அது அவருடைய சொந்த நிலைப்பாடு அப்படின்னு சொன்னார். ஆனால் காங்கிரஸுக்கு பெரிய பின்னடைவு அதை ஏற்படுத்தியது.
மீண்டும் அதாவது நண்டு கொளுத்து போனால் வலைக்குள்ள இருக்காத, வெளியே வந்துருமா. அது மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய இயல்பான நிலை என்னன்னா, அவர்கள் இந்த தேசத்தை விட பிற தேசத்தை தான் உச்சப்படுத்தி பேசுவாங்க. அது மாதிரி மீண்டும் அமெரிக்காவை மனநிலையத்தில் கொண்டு, அமெரிக்காவில் எப்படி வெள்ளை கருப்பர் அந்த இன வெறி இருக்கிறதோ அது மாதிரி பாரதத்தில் இருப்பது போன்று அவர் கற்பனை செய்து, இங்கே தென்னிந்தியர்கள் எல்லாம் கருப்பர்களாக ஆப்பிரிக்கர்களாக இருப்பார்கள், வட இந்தியர் உள்ளவர்களெல்லாம் வெள்ளை நிறத்தில் இருப்பார்கள், இவர்கள் இப்படி இருப்பார்கள் என்று நிறத்தை வைத்து பாரதத்தில் உள்ள 140 கோடி மக்களை இழிவுபடுத்துகிற செயலை காங்கிரசினுடைய அயலக அணி தலைவர் பேசுகிறார். மீண்டும் பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் இதை எதிர்த்து கண்டனத்தை தெரிவிக்கிறார், கடுமையாக காங்கிரஸை விமர்சிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் பேச ஆரம்பிக்கிறார்கள். எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் கூட நான் ஒரு கருப்பு பாரதியன் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறார். இதெல்லாம் காங்கிரசுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திய உடனேயே உடனடியாக அயலகணி பொறுப்பிலிருந்து அவர் ராஜினாமா செய்கிறார். இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் பிரிவினைவாதத்தை விதைக்கிற காங்கிரஸை நாங்கள் ஒதுக்கிவிட்டு நாங்கள் அனைவரும் பாரதியர்களாக இந்த தேசத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அற்புதமான ஒரு அடையாளத்தை கொண்டிருக்கிற நாங்கள் ஒன்றிணைந்து பாரத தாயின் பிள்ளைகளாக மேம்படுவோமே தவிர எங்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் இருக்காது. அதை ஏற்படுத்த முயல்கிற NDA அது கடுமையாக நாங்கள் அதை எதிர்ப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டணி, காங்கிரசினுடைய கூட்டணி என்பது மக்கள் விரோத கூட்டணி என்பதை தாண்டி, தேச விரோத கூட்டணி என்பதை தாண்டி இந்த தேசத்தின் மக்களை இழிவுபடுத்துகிற ஒரு கூட்டணியாக மாறி போனதுதான் இவர்களுடைய அவலங்கள். இந்த அவலங்களை மக்கள் முன்னால் எடுத்துச் செல்வோம்.
தேர்தல் நேரத்துல எதற்காக சார் இப்படி பிளவுபடுத்தி பேசுகிறது காங்கிரஸ் கட்சி?
பாருங்க, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே பிளவு அரசியல் தான் பண்றாங்க. ஒரு பக்கம் இந்துக்களிடத்தில் போய் திரு ராகுல் காந்தி என்ன சொல்லுவார்னா, நான் பிராமணன், அந்த பிராமணன்ல இந்த இனத்தை சார்ந்தவன் என்று தான் இந்து என்று அடையாளப்படுத்துவதற்கு ஒரு பக்கம் பேசுவார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓட்டு ஜிஹாத் அப்படின்னு சொல்லி மதத்தின் பெயரால் வாக்கு சேகரிக்கிற காங்கிரசினுடைய கூட்டணியில் பேசினால் அப்படியே வாய் பொத்திக்கிட்டு அமைதியா இருப்பார். இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் என்று இன்னொரு பக்கம் பேசுவாங்க, அது இஸ்லாமிய வாக்கு வங்கியை கவருவதற்கு. இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்களுக்காக ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூரில் கலவரம் முடிந்திருந்தாலும் அங்கு காலம் காலமாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த கலவரம் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். திட்டமிட்டு காங்கிரஸ் அங்குள்ள கிறிஸ்தவர்களுக்கும் அங்குள்ள இந்துக்களுக்கும் மத்தியில் பிளவை ஏற்படுத்தினால் கூட அதை மீண்டும் மீண்டும் முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு அமைதியை நிலைநாட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கே கிறிஸ்தவர்களை தூண்டிவிட்டு அங்கு ஒரு பிரிவினைவாதம். இப்போ ஒரு பக்கம் இந்துவாக தன்னை அடையாளப்படுத்தி இந்துக்களுடைய வாக்கை பெறுவதற்கு ஏமாற்றுவது, இன்னொரு பக்கம் இஸ்லாமியருடைய மத உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறோம் என்ற பெயரில் தவறானவர்களை இங்கு அடையாளப்படுத்தி அதன் மூலம் இந்த பிளவுவாதத்தை இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்கள் மத்தியில சண்டையிடக்கூடிய மூட்டிவிடக்கூடிய வேலையை காங்கிரஸ் பார்க்கிறது. ஒரு பக்கம் மணிப்பூர் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருப்பதனால அங்கு மீண்டும் மணிப்பூர் போன்று இந்த தேசம் மாறிவிடக்கூடாது என்று சொல்லி கிறிஸ்தவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துவது, இது காங்கிரசுடைய அஜெண்டா. பிரித்தாளும் சூழ்ச்சியை எப்படி ஆங்கிலேயர்கள் செய்தார்களோ அதை இன்றைக்கு காங்கிரஸ் செய்து கொண்டிருக்கிறது. 10 ஆண்டு காலம் ஆட்சியை இழந்த பிறகு கூட மீண்டும் இனி 10-30 ஆண்டுகளுக்கு ஆட்சிக்கே வர முடியாது என்று காங்கிரசுக்கு தெரிந்த பிறகும் கூட இவர்கள் பாடம் கற்காவிட்டால் ஒட்டுமொத்தமாக இந்த தேசத்திலிருந்து காங்கிரஸை அகற்றுவதை தவிர பாரதத்தில் உள்ள மக்களுக்கு வேற வழி இல்லை. இவர்களுடைய இந்த சதித்திட்டமும் அது குறித்த பல்வேறு விமர்சனங்களை இவர்கள் எடுத்து வைப்பதற்கும் பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக மக்கள் மன்றத்தில் பதில் அளித்துக் கொண்டிருக்கிறது. திரு narendramodi அவர்கள் அன்னன்னைக்கு காங்கிரஸ் என்னெல்லாம் பேசுகிறார்களோ அதற்கு அதிரடியாக பதிலளித்துக் கொண்டிருக்கிறார். மக்களிடத்துல பெரிய வரவேற்பு இருக்கிறது. இந்த வரவேற்பு ஜூன் 4 அன்று மிகப்பெரிய எழுச்சியையும் வெற்றியையும் தரும்.
காங்கிரஸ் கட்சி வட மாநிலங்களை மதத்தை வச்சுதான் வந்துட்டு பிரச்சாரமே செய்து வருகிறதா சார்?
கண்டிப்பாக அவர்களிடத்துல என்ன இருக்கு? காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நாங்கள் ஊழல் இல்லாமல் ஆட்சி செஞ்சிருக்கிறோம் சொல்ல முடியுமா? நாங்கள் குடும்ப அரசியல் இல்லாமல் எல்லோருக்குமான வாய்ப்பை கொடுத்திருக்கிறோம் சொல்ல முடியுமா? சிறுபான்மை மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு தருவோம் என்று சொன்னோம், தந்தோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே போன்று பட்டியல் சமூக மக்களுக்கு தான் நாங்க எங்களுடைய அமைச்சர்களை அதிக இடம் கொடுத்திருக்கிறோம் சொல்ல முடியாது. அதே போன்று ஒவ்வொரு எஸ்டி சமூகத்தினுடைய மக்களுக்கு நாங்கள் இந்த நாட்டின் முதல் குடிமகனாக வாய்ப்பு தந்திருக்கிறோம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நாட்டின் வளர்ச்சி விகிதத்தில் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு 10 ஆண்டுகளில் செய்த சாதனையை நாங்கள் எப்பொழுதோ செய்திருக்கிறோம் என்று எப்பயாவது பேச முடியுமா? பேச முடியாது. உலக தலைவர்கள் எல்லாம் மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக பாரதத்தின் பிரதமராக யாராவது இதுக்கு முன்னால் வந்திருக்கிறாங்களா? திரு narendramodi யை தவிர்த்துட்டு பாருங்க, யாருமே கிடையாது. அப்ப காங்கிரஸ் எதை வைத்து பேசும்? அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் மதவாதம், மக்களை பிரித்தாள்வது, இனவாதம், அதே போன்று மொழியின் பெயரால் பிரித்தறிவது, இதெல்லாம் காங்கிரசினுடைய ஜீன்லேயே உள்ளது. அதை இன்றைக்கு காங்கிரஸ் அயலகணியினுடைய சாம் பிரிட்டோ பேசுவதால் அவர் மட்டும் பேசுகிற குரல் அல்ல அது, அது காங்கிரசின் குரல். வேறு வழி இல்லாமல் தேர்தல் சமயம் என்பதனால அவர் ராஜினாமா செய்கிறார். ஆனாலும் மக்கள் புரிந்து கொள்வார்கள், காங்கிரஸ் என்பது இந்த தேசத்தை உடைத்த கட்சி, இரண்டு துண்டாக உடைத்து பாகிஸ்தான் உருவாவதற்கு காங்கிரஸ் மிக முக்கிய காரணமாக இருந்தது என்பதை வரலாற்றை புரிந்து கொண்ட யாரும் மறுக்க மாட்டார்கள். அதனால் எதிர்கால பாரதம் என்பது வளர்ச்சி மிகு பாரதமாக மாற வேண்டும் என்றால் இங்கு எல்லோரும் வளர்ச்சியை பற்றி பேச வேண்டுமே தவிர மதத்தையோ மொழியையோ நிறத்தையோ பேச வேண்டிய அவசியம் அல்ல. அதற்கு நாங்கள் இடம் தர மாட்டோம்.
பிரதமர் மோடி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி வந்து கேள்வி வச்சிருக்காரு சார். அதாவது அதானி அம்பானிகள்லாம் பணத்தை வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியாம நடந்துட்டு இருக்கு பிரச்சாரத்துல அப்படின்னு வச்சிருக்காரு. அவங்க மேல இடி ஐடிலாம் வந்துட்டு அனுப்பல அப்படின்ற ஒரு கேள்விலாம் வச்சிருக்காரு. உங்களுக்கு பார்வை என்ன சார்?
காங்கிரசினுடைய புளித்து போன வாதங்களை மீண்டும் மீண்டும் எடுத்து வைக்கிறார்கள். இது எடுபடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா 2014 பாரத பிரதமர் திரு narendramodi அவர்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இவர் பல திட்டங்களை கொண்டு வருவார். இந்த மக்களை எல்லாம் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வச்சிருவாரு, அப்போ இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பெரிய கேள்விக்குறி அப்படின்னு ஒரு பயத்தை ஏற்படுத்தினாங்க. பட்டியல் சமூகத்திற்கும் அதே பயத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். 5 ஆண்டு காலம் வளர்ச்சியை மட்டும் கொண்டு வந்தார் திரு narendramodi அவர்கள். அதனால இஸ்லாமியரிடத்தில் இருந்த பயம் போயிருச்சு. 5 வருஷம் ஆண்டுட்டாரு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லையே அப்படின்னு எல்லாரும் வாக்களிக்க ஆரம்பித்தார்கள். கடந்த காலத்தை விட 2019 தேர்தலில் 303 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் மேம்பட்டு நாங்கள் வெற்றி பெற்றோம். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இரண்டே இரண்டு நபர்களுக்காக இந்த தேசத்தை வந்து அடமானம் வைத்து விட்டார், அதானி அம்பானிகளுக்காகத்தான் இந்த அரசு செயல்படுகிறது என்று தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் பேசிக்கொண்டே இருந்தார். அதனுடைய விளைவாக 2019 மாபெரும் வெற்றியை நாங்கள் பெற்றோம். மீண்டும் இப்பொழுது 2024 வேறு வாதங்கள் இல்லாதனால் அதையே வைக்கிறார். புளித்து போன இந்த வாதங்களை மக்களும் கண்டுகொள்ளவில்லை, நாங்களும் கண்டுகொள்ளவில்லை. எங்களை பொறுத்தவரை சாதனைகளை சொல்லி கேட்கிறோம். அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு அல்ல முஸ்லீம்களுக்கு இந்த நாட்டின் வளத்தில் முக்கிய பங்கு என்றெல்லாம் முஸ்லீம்களை இந்துக்களுக்கு எதிராகவும் அல்லது முஸ்லீம்களுடைய வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியருடைய முன்னேற்றத்தை தடுக்க முயல்கிற காங்கிரஸை முழுவதுமாக முடித்து கட்டுவதற்கு இந்த முறை நாங்கள் கடுமையான முயற்சிகளில் இறங்கியிருக்கிறோம். தேசம் முழுக்க பயணம் செய்கிறோம். தேசம் முழுக்க மக்களின் உணர்வலைகளை நாங்கள் மக்களிடத்தில் மீண்டும் கொண்டு செல்கிறோம். அதனால் நிச்சயமாக இந்த தேசம் ஒரு பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்திற்கும் எப்படி பெயர் போய் இருக்கிறதோ அதே போன்று பாரதம் என்பது உலகின் வலிமையான தேசம் என்று பெயர் கொடுக்கக்கூடிய நிலையை திரு narendramodi உருவாக்கி இருக்கிறார். அவருடைய கரத்தை மதம், மொழி, இனங்களை கடந்து 140 கோடி பாரதியர்களும் வளப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. நிச்சயமாக மக்கள் அதை செய்வார்கள்.
இதுவரை வந்து இந்தியாவில வந்துட்டு 3 கட்டங்களா வந்து தேர்தல் முடிஞ்சிருக்கு. இதுல வந்துட்டு எத்தனை இடத்துல வந்துட்டு பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, நான் தமிழகத்தை தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், டெல்லி போன்ற பல மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்திருக்கிறேன். இப்போ இன்னொரு 2 நாட்களுக்கு பிறகு தெலுங்கானா மாநிலத்திலும் பிரச்சாரத்துக்கு செல்லவிருக்கிறேன். என்னுடைய தனிப்பட்ட கணிப்பு, இப்போ முடிந்த தேர்தல்கள், அதாவது இந்த 3 கட்டத்தில் குறைந்தபட்சம் ஒரு 200 பாராளுமன்ற தொகுதிகளை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி வெல்லும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது ஏதோ நம்பிக்கை என்பதை மட்டும் சொல்லாமல் மக்கள்கிட்ட அந்த எழுச்சியை நான் கிரவுண்டில் பார்க்குறேன். அவர்கள்ட்ட ஒரு மாற்றம் வேண்டும், தென் மாநிலங்களில் குறிப்பாக மாற்றம் வேணும், பாஜக இங்கே வரணும், தாமரை மலரணுன்ற அந்த எண்ணம் ஏழை மக்களுக்கு, கிராமத்தில் உள்ளவர்களுக்கு வந்திருக்கிறது. பெரிய ஆச்சரியம் அதெல்லாம். அப்போ அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை கொண்டு போய் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். மக்கள் விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். இந்த முறை 400க்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி வெல்லும், ஒரு மகத்தான ஆட்சி அமைக்கும்.
ராகுல் காந்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா அமேதி தொகுதி விட்டு ரேபரில போயிட்டு கடைசி நேரத்துல மண்ணெல்லாம் தாக்கல் செஞ்சு நாங்க போட்டியிடதான் அறிவிச்சிருந்தார் சார். அது வந்துட்டு பேசப்படுறது என்னன்னா வந்துட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாரு, பயந்துகிட்டாரு அப்படின்லாம் பேசப்பட்டு வருது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அமேதி, ரேபரேலி ரெண்டுமே வந்து காங்கிரசுடைய குடும்ப சொத்து மாதிரி இருந்தது.
கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக மத்திய அமைச்சர் திருமதி ஸ்மிருதி இராணி அவர்கள் அங்கு போட்டியிட்டு பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இப்போ ராகுல் காந்தி அவர்களுக்கு பெரிய தோல்வி அங்கு பரிசாக பாஜக அளித்தது. மீண்டும் இனி எழவே முடியாது, அமேத்தி பாஜகவுடைய கோட்டையாக மாறிப்போன காரணத்தினால். அப்போ ரேபரேலி மட்டும்தான் மிச்சம் இருக்கு. அந்த தொகுதியில் கேண்டிடேட்டாக போட்டியிட்ட சோனியா காந்தி அவர்கள் ராஜ்யசபாவுடைய ஒரு எம்பியாக மாறி அவங்க தங்களுடைய பதவியை தற்காத்து கொண்டு இருக்கிற ஒரு தொகுதியாவது காப்பாற்றுவோம் என்று மீண்டும் திரு ராகுல் காந்தி அவர்கள் இரண்டாவது தொகுதியாக அந்த ரேபரேலியில் போட்டியிடுகிறார். ஆனால் உண்மை நிலைமை என்னன்னா, இந்த முறை அவர் அங்கேயும் தோற்பார். அங்கேயும் பாரதிய ஜனதா கட்சி வெல்லப்போகிறது. இனி உத்தரப்பிரதேச மாநிலம் என்பது முழுக்க முழுக்க அது திரு யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய ஒரு மாபெரும் சிறப்பான ஆட்சிக்கு மக்கள் கொடுக்கிற பரிசாக 80க்கு 80 வெல்லும் என்பதுதான் நிதர்சன உண்மை. அங்கு காங்கிரஸ் இனி சுத்தமாக இருக்காது. இருந்த ஒரே ஒரு தொகுதி ரேபரேலி, அதுவும் இந்த முறை காங்கிரஸை விட்டு பறிபோகும். பாஜக அந்த இடத்தையும் கைப்பற்றும் என்பதுதான் நிதர்சன உண்மை. ராகுல் காந்தி வயநாட்டில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்றாங்க. வயநாடே அவருக்கு பெரிய சவாலாக இருக்கிறது என்பது இன்னொரு நிதர்சன உண்மை. அதனால் காங்கிரசினுடைய தலைவராக ராகுல் காந்தி இருக்கும் பொழுதும் தோற்றார். இன்றைக்கு தன்னை ஒரு சாதாரண நபராக அவர் அடையாளப்படுத்தி காங்கிரஸில் வாக்கு சேகரிக்க முனையும் பொழுதும் அவர் தோற்கப் போகிறார். ஏனென்றால் இவர்கள் என்ன வேடம் போட்டாலும் ஒரு குடும்பத்தின் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இந்த தேசத்தை ஆள நினைக்கிறார்கள். அதற்கு மக்களும் விடமாட்டார்கள், பாஜகவும் விடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், தமிழகத்துல திமுக ஆட்சி 3 ஆண்டு நிறைவடைந்ததை ஒட்டி பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு வருகிறது சார். இதனை எப்படி பாக்குறீங்க நீங்க?
உண்மையாக கொண்டாட தானங்க வேணும். தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே முதல் குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம். அதனால் நிறைய சாராயத்தை விற்ற பெருமை நமக்கு இருக்குதுன்னா கொண்டாடணும். தமிழகம்தான் இந்தியாவிலேயே அதிக விதவைகள், குடிகாரர்களுடைய அந்த குடிப்பழக்கத்தால் இளம் விதவைகள் உருவாகி இருக்கிற மாநிலம். அதனால் உண்மையாகவே ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொண்டாடுவதில் பெரிய ஆச்சரியம் கிடையாது. தமிழகம் என்பது தொடர்ந்து மின்வெட்டில் இன்றைக்கு முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை கொண்டாடித்தான் ஆகணும். அதே போன்று தமிழகத்தில் மின்சாரத்தினுடைய கட்டண உயர்வாக இருக்கட்டும், குடிநீர் கட்டண உயர்வாக இருக்கட்டும், அல்லது உள்ளாட்சிகளில் இருக்கக்கூடிய மற்ற வரிகள், நிலவரியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வந்து 3 மடங்கு 4 மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள் என்றால் தாராளமாக இந்த 3 வருஷத்தினுடைய பெருமையை கொண்டாடித்தான் ஆகணும். அதே போன்று நேற்றைய தினம் இன்றைய காலையிலலாம் பார்க்குறேன், பத்திரப்பதிவுக்காக 100 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய அந்த ஃபார்ம் வந்து இப்போ 1000 ரூபா மாறி போயிருச்சு. எல்லாம் 10 மடங்கு 100 மடங்கு பெருகுகிறது. அப்போ இந்த மாதிரி எல்லா ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் உள்ளவர்கள் இடம் வாங்கணும், ஒரு ஆசை கனவு இருக்குன்னு ஒரு நடுத்தர மக்கள் வந்து ஒரு வீடு வாங்கணும் அல்லது ஒரு பத்திரப்பதிவு செய்யணும்னா இவ்வளவு விலையேற்றம் என்பது பெரிய சுமையை அவர்களுக்கு தந்திருக்கிறார். அதனால் ஐயா ஸ்டாலின் கொண்டாடலாம், மக்கள் கொண்டாடலாம். அதையெல்லாம் தாண்டி நாம் வாழ்வதை தாண்டி பிற மக்கள் பின்னால் உள்ள சந்ததிகள் வாழ வேண்டும் என்றால் இங்கு கனிம வளங்கள் பாதுகாக்கப்படணும், மண் பாதுகாக்கப்படணும், மணல் பாதுகாக்கப்படணும், நீர் பாதுகாக்கப்படணும். ஆனால் கொடுமை என்னன்னா, கனிம வளங்கள் அத்தனையும் கொள்ளையடிக்கிற அரசாக இன்றைக்கு திமுகவுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. மணல் கொள்ளை மிகப்பெரிய அளவிற்கு போய் அதுல மாவட்ட ஆட்சியர்களே 5 மாவட்ட ஆட்சியர்களை இடி கூப்பிட்டு விசாரிக்கிற நிலைமைக்கு, இதெல்லாம் தமிழகத்துல நடக்கலை. இந்த அளவுக்கு மாவட்ட ஆட்சியர்களே போய் பதில் சொல்ற அளவுக்கு ஒரு மோசமான நிலை. ஒரு பக்கம் மணல் கொள்ளை, இன்னொரு பக்கம் செம்மண் கொள்ளையில பொன்முடி அவர்கள் ஈடுபட்டு இப்போ தற்காலிகமாக அவர் ஜாமீன்ல இருக்கிற நிலைமையை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் கிரஷர் போட்டு நம்முடைய கனிம வளங்கள் பாறைகளை உடைத்து நொறுக்கி தமிழகத்தை தாண்டி கேரளா, கர்நாடகா என்று இங்கிருந்து தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய பாறைகள்லாம் அந்த மாநிலத்தினுடைய வளங்களை சேர்ப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறது என்றால் இது எவ்வளவு பெரிய ஆபத்தை பின்னால் தரப்போகிறது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மரங்களை வெட்டுவது நடந்து கொண்டிருக்கிறது. புதிதாக மரங்களை நடுவதற்கான எந்த முயற்சியுமே அரசு எடுத்ததாக நாங்கள் பார்க்கல. இப்படி சொல்லிக்கொண்டே போகக்கூடிய அளவிற்கு அத்தனை மோசமான சாதனைகளை தமிழகம் நிகழ்த்தி இருக்கிறது இந்த 3 ஆண்டுகளில். இப்படிப்பட்ட மோசமான ஆட்சியை நடத்தக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதை உண்மையாக அவர் பெருமையாக கருதினால் தமிழக மக்கள் வயிறைந்து கொண்டிருக்கிறார்கள், தமிழக மக்கள் சாபமிட்டு கொண்டிருக்கிறார்கள், தமிழக மக்கள் இந்த ஆட்சி மாறாதா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய எதிரொலியாக ஜூன் 4 மக்களுடைய அந்த எண்ணங்கள் பிரதிபலிக்கும். இந்த முறை தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வரும். 2026 தமிழகத்தில் தாமரை மலரும். பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அரசு தமிழகத்தில் அமையும் பொழுது இப்படி நான் பட்டியலிட்ட திமுகவுடைய அத்தனை ஊழல்கள், கொள்ளையடிப்பு, மக்களை வாட்டி வதைத்ததற்கு மிகப்பெரிய விடிவு காலம் வரும். நிறைய அமைச்சர்களும் சொல்ல முடியாது, தமிழக முதல்வராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்களே சிறைக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அத்தனை பெரிய ஊழல்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதை வெளியில் கொண்டு வரக்கூடிய கடமையை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயம் செய்யும்.
ஜூன் 4 பிறகு தமிழகத்துல குறிப்பா அரசியல்ல என்ன மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் சார்?
ஜூன் 4 பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய முதன்மையான மிகப்பெரிய கட்சியாக மாறும். வாக்கு வங்கி சதவிகிதத்தை மிகப்பெரிய அளவிற்கு நிலைநாட்டும் என்பதில் எங்களுக்கு எந்த அளவிற்கும் மாற்றம் இல்லை. அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா ஜூன் 4க்கு பிறகு இந்த 3 கட்சி 4 கட்சி என்ற நிலையெல்லாம் மாறி பாஜக தலைமையில் இனி எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமையும். அந்த கூட்டணி வெற்றிக்கான கூட்டணியாக அமையும். இதை எதிர்க்கக்கூடியவர்களெல்லாம் தமிழகத்தில் உள்ள மக்களே புறக்கணிப்பார்கள். ஜூன் 4 ஒரு நல்ல நாளாக அமையும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
சவுக்கு சங்கர் அவர்கள் கைது குறித்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமா வந்து பேசப்பட்டு வருகிறது சார். அவர் பேசின கருத்து வந்துட்டு சரி தவறுதானா இல்ல சரிதான் நினைக்கிறீங்களா சார்?
எல்லோருக்குமே தங்களுடைய கருத்துக்களை பேசுவதற்கான உரிமை இருக்கிறது.
ஒருவேளை அந்த கருத்து சட்ட ரீதியாக தவறாக இருக்குமேயானால், பிறரை இழிவுபடுத்துவதாக இருக்குமேயானால், அவர்கள் புகார் அளித்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீதிமன்றம் அவருக்கான தண்டனையை வழங்கும். இது நம்ம நாட்டின் மரபு. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியது அது சட்டப்படி சரியா என்றால், அது நிறைய பேர் சொல்றாங்க, இல்லை அவர் பேசியிருக்கக்கூடாது, காவல்துறை கண்ணியமற்ற முறையில் பேசியிருக்கிறார். அப்ப அது உண்மையாகவே நிரூபிக்கப்பட்டால், நீதிமன்றத்தின் மூலம் நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றம் தண்டனை வழங்கினால் அது அவர் தண்டனை பெறுவதில் நியாயம் இருக்கு. காவல்துறையே வந்து அதை உடனடியாக கையில் எடுத்து நாங்களே தண்டனை கொடுத்து விடுவோம் என்று நினைத்தால் அப்ப எதற்காக நீதிமன்றம் இருக்கிறது? நீதிமன்றத்தினுடைய வேலைகளையும் காவல்துறை செய்யும் என்றால் நீதிமன்றத்தினுடைய அந்த மாண்பே இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறது. அவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு இன்றைக்கு திமுக ஆட்சி மாற்றி இருக்கிறதா என்றுதான் நாங்கள் கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். ஒருவரை கைது செய்கிறார்கள், அந்த கைதுக்கு பிறகு அவரை கடுமையாக தாக்குகிறார்கள், அவர் கை உடைபட்டு இருக்கிறது என்று செய்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இனி அவர் வெளியே வந்து திமுகவிற்கு எதிராக பேசக்கூடாது என்ற ஒரு பயத்தை விதைக்கிறார்கள் அப்படின்றதான் இதன் மூலமா நாங்க பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு சர்வாதிகார போக்கை கடுமையாக காவல்துறை தாக்குதல் போக்கை அதுவும் சிறைக்குள் வைத்து தாக்குகிறார்கள் என்றால் இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக நாங்கள் பார்க்கிறோம். திமுக இது போன்ற நிலைகளை எடுத்தால் அதை ஜனநாயகத்திற்கு விரோதமானதாக நாங்கள் கருதுகிறோம். ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிறது இந்த ஆட்சி என்று திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது பேசினார். ஆனால் இன்றைக்கு அவரே ஜனநாயக ரீதியில் ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்து தவறாக இருந்தால் சட்ட ரீதியாக அவருக்கு நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டுமே தவிர அவரை கடுமையாக தாக்குவது அல்லது மன உளைச்சல் தருவது அல்லது மிகப்பெரிய அளவிற்கு அவர் கூட உள்ளவர்களை எல்லாம் வந்து குற்றவாளிகளாக சித்தரித்து பல குற்ற வழக்குகளை அவர்கள் மீது போட்டு இனி அவர்கள் வெளியே வர முடியாது, வெளியே வந்தாலும் இந்த வழக்குகளுக்கு பின்னால் அலைய வேண்டும் என்ற நிலையை எடுப்பதெல்லாம் உண்மையானவே ஆபத்தானதாக பார்க்கிறோம். குறிப்பா கஞ்சா பொட்டலங்கள் கைப்பற்றப்பட்டது, அவர் கஞ்சா குடிகாரர் என்றெல்லாம் சொல்லுவது வந்து அது உண்மையாகவே இருக்கிறதா அல்லது கைது செய்யும் பொழுது காவல்துறையினரே போட்டாங்களா அப்படின்லாம் நீங்க மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அந்த வழக்கு தன்மையை பார்க்கும் பொழுதும் இப்படி தாக்குவதை பார்க்கும் பொழுதும் மக்கள்கிட்ட சந்தேகம் வருது. கஞ்சாவை போலீஸ்காரங்களே அவருடைய காரில் போட்டுட்டு அவருடைய அலுவலகத்தில் அல்லது அவருடைய இருக்கிற தங்கும் அறையில போட்டுவிட்டு அவர் இதெல்லாம் பயன்படுத்தினார் என்று இவர்கள் வழக்கை ஜோடித்திருக்கிறார்களே தவிர இவர்கள் தாக்கி ஒரு கைதியை சிறைக்குள்ளே இவ்வளவு அடக்குமுறை செய்கிறார்கள் என்றால் இந்த வழக்கு பொய்யானதாக இருக்கும் என்ற மனநிலையை மக்கள் இன்றைக்கு சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை ஜனநாயகத்தின் அடிப்படையில் எல்லோரும் யாரையும் விமர்சிக்க வேண்டிய நிலை என்பதற்கு ஒரு எல்லைக்கோடு இருக்கிறது. அந்த எல்லைக்கோட்டை தாண்டி அவர்கள் விமர்சித்தால் சட்டம் அதன் கடமையை செய்யட்டும், நீதிமன்றம் தண்டனை வழங்கட்டும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதற்கு எதிராக போலீஸே அந்த வேலையை செய்வார்கள் என்றால் நீதிமன்றத்தினுடைய மாண்பு குலைக்கப்படும். அந்த வேலையை காவல்துறை செய்யக்கூடாது என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். திமுக அரசு தங்களுடைய சர்வாதிகார போக்கை நிறுத்திவிட்டு ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம் சார். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வாழ்க வளமுடன்.